கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்களிடத்திலே வருகின்ற ஒரு வாக்குதத்தம், நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். From this day I will bless you. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இஸ்ரவேல் மக்கள் வனாந்தரத்திலிருந்து திரும்பி வந்த பொழுது அவர்களுடைய களஞ்சியங்கள் காலியாக இருந்தது, ஒன்றுமே இல்லை அங்கே. அது மாத்திரம் இல்ல, கைகளினாலே அவங்க வேலை செஞ்சு வேலை செஞ்சு சோர்ந்து போயிட்டாங்க. ஆலயத்தை கட்டியும் சோர்ந்து போய்விட்டார்கள். சோர்ந்து போய் ஒண்ணுமே இல்லையே எனக்கு என்று சொல்லி உட்கார்ந்து இருக்கிற வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை அவர்களுக்கு வருகின்றது. ஆகாய் இரண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே, களஞ்சியத்தில் இன்னும் விதை தானியம் உண்டோ? திராட்சை செடியும் அத்தி மரமும் மாதுளம் செடியும் ஒலிவ மரமும் கனி கொடுக்கவில்லையோ? நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார் என்றார். கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்களிடத்திலே வருகின்ற ஒரு வாக்குதத்தம், நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். From this day I will bless you. இப்ப நாம என்ன செய்யணும்? கர்த்தரிடத்திலே திரும்பி நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது களஞ்சியங்கள் நிறைய களஞ்சியங்கள் நிரம்ப கர்த்தர் உதவி செய்வார். பிரியமானவர்களே, அந்த சாரிபாத்தின் விதவை வீட்டிலே யோசித்து பாருங்க, மாவும் வெண்ணையும் கத் அந்த வீட்டிலே குறைவில்லாமல் கர்த்தர் கொடுத்து கொண்டே இருந்தார். கர்த்தருடைய பிரசன்னம் இருக்கும்போது களஞ்சியங்கள் நிரப்பப்படும். திராட்சை செடியும் மாதுளம் பழமும் அந்த இடத்திலே கிடைக்கும். கனிகள் புஷ்டியை தரும். You will have a healthy life, you will have a wealthy life. கர்த்தர் இது முதல் கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு வரைக்கும் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருந்ததோ தெரியவில்லை. ஆனா இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அவரிடத்திலே எப்படி இஸ்ரவேல் மக்கள் திரும்பின பொழுது இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டார்களோ, அப்படி அவரிடத்திலே திரும்பி அவருடைய கரத்திலே நம்முடைய எல்லா வேலைகளையும் ஒப்பு கொடுக்கும் போது, பிரயாசத்தையும் ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் அதை இன்று முதல் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் கொடுப்பார். நீங்க இன்னும் செய்ய வேண்டியதெல்லாம், ஆண்டவரே நான் இதை செய்ய போகிறேன், உம்முடைய சித்தத்துக்கு ஒப்புக் கொடுக்கின்றேன், நீர் ஆசீர்வதியும் என்று சொல்லும் போது கர்த்தர் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பார், நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த ஒரு சத்தியத்தோடு தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவரே, எங்களுடைய களஞ்சியங்களை உம்முடைய கரங்கள்ல ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களுடைய ஆண்டவரே சரீரத்தை உம்முடைய கரங்கள்ல ஒப்புக் கொடுக்கிறோம்.
இன்று முதல் நீர் எங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னீரே, இந்த வாக்குத்தத்தத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்க கர்த்தாவே திரும்பி எங்களை சாஷ்டாங்கமாய் உம்முடைய பாதப்படியிலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீர் ஏற்றுக்கொள்ளும், ஆசீர்வதியும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் பெற்றுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.